ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இரு இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ள வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள் ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு August மாத பலன்கள் எப்படி இருப்பது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை ஏழிலிருந்து ஆரம்பத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்கின்றார்கள். ஒரு வகையில் புதன் பார்ப்பது நன்மை, அவர் ஒன்பது குடைவர். ஆனால் அவரே ஆறு குடைவருமாகி இருக்கின்றார். சனி தெரிந்தார் போல் எட்டு குடைவர். ஆக ராசியை ஆறு குடைவரும் எட்டு குடைவரும் பார்ப்பதால் உடல் நலத்தில் நிச்சயமாக நீங்கள் கவனம் தேவை. அதற்கேற்றாற்போல் உங்கள் ராசிநாதன் மூன்றிலே இருப்பது சிறப்பு. ஆனால் அவர் வக்கரப்பட்டு இருப்பதும் முன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய ராசிக்கு ஆகாத பாதகாதிபதியான செவ்வாயினுடைய பார்வை இருப்பதினால் இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி எந்த விஷயத்திலும் நிதானமாகவும் விழிப்புடனும் உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தையும் தேவை. கூடுமான அளவுக்கு எந்த விஷயத்தில் இறங்கினாலும் நிதானமாக யோசித்து பார்த்து இது நடைபெறுமா பெறாதா என்பதை சிந்தித்து சிந்தித்து தான் நீங்கள் செயல்பட வேண்டும். ராசியிலே பார்க்கக்கூடிய ஆறு எட்டு கூடியவர்களும் தேவையற்ற விமர்சனங்களும் பிரச்சனைகளும் உண்டு பண்ணுவார்கள். ராசிநாதனுக்கு செவ்வாயினுடைய பார்வை கிடைப்பதனால் அதிலும் சிக்கல்கள் வரும் என்பதால் கவனமாக செயல்பட வேண்டும். என்ன ஒரு சந்தோஷம் என்றால் மூன்றிலே இருக்கின்றார் சனி பகவான், வக்கரத்திலே உக்ரபலமாகவும் இருக்கின்றார். ஆனால் பெரிய சங்கடங்கள் வராது. ஆனால் முதலிலே சொன்னது போல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு தசை நடப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக இளைய சகோதரர் மூலமாக பெரிய சங்கடங்களோ அல்லது விரோதங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். அல்லது உங்கள் மதிப்பு மரியாதைக்கு அந்தஸ்து கௌரவத்திற்கு தேவையற்ற பிரச்சனைகள் மூலமாக வரலாம். எதிலும் விழிப்புணர்வாக மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் இருக்க வேண்டும் என்பதே கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் அவரும் சனி பகவான் தான். ரெண்டிலே ராகு இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் மூன்றிலே சனி சம்பந்த சனி செவ்வாய் பார்வையோடு இருக்கின்றார். என்ன ஒரு ஆதரவு என்றால் ரெண்டாம் வீட்டை குரு பகவான் தான் ரெண்டு ரெண்டாம் வீட்டிலிருந்து ரெண்டுக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்து சுக்கிரனோடு சேர்ந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் தனப்பிராப்தி உண்டாகும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பணம் வரும், எந்த விதமான சிக்கலும் இருக்காது. இருந்தாலும் ரெண்டு கூடையவருடன் செவ்வாய் சம்பந்தம் ரெண்டிலே ராகு இருப்பதினால் வாக்கு விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் மிக மிக கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் என்பார்கள். நிதானமாக பேச வேண்டும். கூடுமான அளவுக்கு மௌனமே எவ்வளவோ உயர்ந்தது. இந்த மாதம் பலவிதமான சங்கடங்கள் உங்கள் சொல்லின் மூலமாகவோ உறவுகள் மூலமாகவோ குடும்பத்தின் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாக வரலாம் என்பதால் எதிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவது, பண சம்பந்தமான விஷயமோ வாக்கு சம்பந்தமான விஷயமோ ஈடுபடக்கூடாது. உங்களால் முடிய முடிகின்ற காரியத்தை கூட முடியும் என்று வாக்குறுதி தந்தால் அது முடியாமல் போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களுடைய தேவையற்ற விமர்சனங்களுக்கும் உங்களுடைய மரியாதை கெடக்கூடிய வாய்ப்புகளும் அதனால் சர்ச்சைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதை மிக மிக இந்த மாதம் நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய மாதமாக இருக்கிறது என்பது தெளிவு. பணப்பற்றாக்குறை வராது. குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கும். நல்லதோ கெட்டதோ சுக்கிரனுடன் சேர்ந்த குரு பார்வை என்பதால் பொருளாதார சுபிட்சம் உண்டு. ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பணம் பல வகையில் வரும். பலர் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ரெண்டு குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதால் வெளியே சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அல்லது தற்காலிகமாக வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. என்னுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலே சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கிறார். அவர் ஆறிலே மறைந்தாலும் ராசிக்கு ஆறிலே மறைந்தாலும் ராசிநாதனான சனி பகவானுக்கு நான்கிலே இருப்பது ஒரு வகையில் நன்மைதான். ஆனால் மூன்றிலே இருக்கக்கூடிய சனி செவ்வாய் பார்வையால் நண்பர்களிடத்திலும் உடன் பிறந்த சகோதர சகோதரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரலாம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அது பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ கடந்த கால நினைவுகள், கடந்த காலத்தில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சில தவறு செய்திருந்தால் மற்றவர்கள் அதை குற்றி காட்டலாம். உங்களுக்கு கோபம் இருந்து பதில் உரை பேசலாம். அதனால் தேவையற்ற சிக்கல்களும் விரோதங்களும் பெரிதாக வெடிக்கும். சனி செவ்வாய் பார்வை அப்படிப்பட்ட விஷயங்களை உண்டாக்கும் என்பதால் மிகவும் மிகவும் கவனமாக இருங்கள். பயணங்களில் கூட எது தேவையான பயணங்கள் தேவையற்ற பயணங்கள் என்று முடிவெடுங்கள். இல்லை என்றால் உங்கள் முயற்சிகளும் கால நேரங்களும் பணமும் விரயமாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மகர ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். தான் வீட்டை எட்டாம் பார்வையாக அவரை பார்ப்பது நன்மை. ஆனால் சனி செவ்வாய் சம்பந்தம் இருப்பதனால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். இருந்தாலும் சனி செவ்வாய் பார்வை பெரிய அளவுக்கு பாதிக்காது. அதற்கு அடிப்படை மகர ராசிக்கு காரணம் என்னவென்றால் ராசிநாதனே சனியாக ஆயிருப்பதினால் செவ்வாயினுடைய பார்வை பெரிய தாக்கத்தை தர முடியாது.
பொதுவாக சனி செவ்வாய் எங்கே சேர்ந்தாலும் பார்த்தாலும் பிரச்சனை. ஆனால் அந்த சனியோ அல்லது செவ்வாயோ ராசிநாதனாகவோ லக்னநாதனாக இருந்தால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்பதே அடிப்படை உண்மை. அந்த அளவிலே சனி ராசிநாதனாக இருப்பதினால் இருந்தாலும் சனி செவ்வாயினுடைய பார்வை என்பதால் ஒரு சில சங்கடங்கள் நான்காம் வீட்டின் மூலமாக வரலாம். அது குறிப்பாக உங்களுடைய உடல் நல நலத்திலும் பாதிப்பு இருக்கலாம். உடல் நலத்தில் நீங்கள் கூடுதலான கவனம் செலுத்த செலுத்த வேண்டும். இளையவர்களாக இருந்தால் உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்திலும் சகோதர சகோதரியுடைய உடல் நலத்திலும் அல்லது பண மன மன விஷயத்திலும் ஏதோ ஒரு சங்கடங்கள் வரலாம். தாயின் மூலமாக தகராறுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. தாயின் இடத்தில் இல்லை என்றாலும் தாய் சார்ந்த உறவுகளிடத்தில் வரலாம். ஆனால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் இந்த மாதம் கல்வியில் கவனச்சிதறல்கள் வரும். ஆனால் நீங்கள் முழுமையாக நீங்கள் கவனத்தோடு நீங்கள் படிக்க வேண்டும் என்பதும் கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். அதே வேளையில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்றவற்றை நூறு சதவீதம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தவறுதலான பொருளை வாங்குவீர்கள், தவறுதலான விலைக்கு குறைந்த விலைக்கு கொடுத்து விடுவீர்கள் என்பதில் மிக மிக கவனம். டாக்குமெண்ட்ஸ் அது மட்டும் இல்லாமல் வாங்கக்கூடிய தனி மனிதனுடைய பின்புலம், அவருடைய நல்லொழுக்கத்தை பற்றி விசாரிக்கொள்ள வேண்டும். தவறுதலான மனிதர்களிடத்தில் சென்று மாட்டிக்கொள்வீர்கள் என்பது மிக மிக எச்சரிக்கை. ஒரு சிலர் தவறுதலான பொருள்களையும் வாங்கி விடுவீர்கள். அது டாக்குமெண்ட் சரியில்லாத பொருளோ மற்ற வகையான தவறுதலான பொருளாகவும் இருக்கலாம். எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம் என்பது நான்காம் வீட்டின் மூலமாக தெளிவாக தெரிகின்ற உண்மைகளாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் சுக்கிரன். அவர் ஆறிலே குருவுடன் சேர்ந்து இருக்கிறார். ராசிக்கு ஆறிலே மறைந்தாலும் ராசிநாதனுக்கு நான்கிலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளுக்காக கடன் வாங்க நேரலாம். பிள்ளைகள் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லலாம். அவர்கள் கடன் வாங்கினாலும் அந்த கடன் சுப கடன்களாக இருக்கலாம். பிள்ளைகள் பிள்ளை ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் இருபதாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வருவார். அப்போது தர்ம கர்மாதி யோகம் என்ற உயர்ந்த யோகம் ஏற்படுகிறது. பதினாறாம் தேதியோடு எட்டுக்கூடிய சூரியன் எட்டாம் வீட்டிற்கு வந்து விடுவார். அப்போ ஏழிலிருந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினாலும் ராசிநாதனுக்கும் அவர்கள் ஐந்தில் இருப்பதினால் மாத பிற்பகுதியில் இருபதாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் மனதில் உள்ள கவலைகள் தீர்ந்து கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். குடு கூடுமான அளவு அது பிள்ளைகள் மூலமாகவும் அவருடைய வளர்ச்சி மூலமாக இருக்கலாம். சிறிய குழந்தைகளாக இருந்தால் அவருடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும், இளையவர்களாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார மேன்மை போன்றவற்றில் அற்புதங்கள் நடக்கலாம். சரியான முறையில் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஏழு இருப்பதினால் அவர் எட்டுக்கூடிய சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் விமர்சனங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வரலாம். எந்த விஷயத்திலும் நீங்கள் நீங்கள் பதிலுக்கு பதில் யாருக்கும் பதில் தராமல் நீங்கள் அமைதியாக இருந்தாலே ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. இருந்தாலும் ஒரு சில கடன்கள் வரும், அது சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் கடனையும் தருவார். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மாத பிற்பகுதியில் தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுவதனால் புதனும் சுக்கிரனும் ஏழிலே இருந்து பார்ப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதியில் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ நிச்சயமாக கணவன் வகையிலையோ ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக ஒரு சில நன்மைகள் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நடக்கும். காரணம் தர்ம கர்மாதி யோகம் ஏழிலிருந்து பார்க்கக்கூடிய கிரகத்தினால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரத்திலோ சுபிட்சங்களோ கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடியவர் சூரியன். ஆரம்பத்தில் அவர் ஏழிலும் பிறகும் அவர் எட்டிலே இருப்பார். எட்டுக்குடையவர் எட்டில் இருப்பதனால் தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் ஒரு சில சங்கடங்களோ பிரச்சனைகளோ வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதன். அவர் ஏழில் இருக்கிறார். ஆரம்பத்தில் எட்டு கூடியவர் சேர்க்கை இருப்பதினாலும் ஒன்பதாம் வீட்டிற்கும் சனி செவ்வாய் சம்பந்தம் இருப்பதினால் தந்தையினுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம், தந்தை ஒருவரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பூர்வீக சொத்துக்கள் மூலம் சண்டை, வம்பு, வழக்குகள் எதனாவது வரலாம். எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கோ இஷ்ட தெய்வம் கோயிலுக்கோ சென்று வருவது பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சுக்கிரன். அவர் ஆறிலே ஆரம்பத்திலே ஆறிலும் பா மாத பிற்பகுதியில் அவர் பத்திலும் வருகிறார். பத்தாம் வீட்டை குரு பகவானும் பார்க்கிறார். பத்தாம் வீட்டிற்கு பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் எவ்வளவுதான் சனி செவ்வாய் பிரச்சனைகளோ மற்ற பிரச்சனைகளோ இருந்தாலும் பத்தாம் வீட்டின் மூலமாக தொழிலும் அருமையாக இருக்கும். சம்பாதிப்பவர்களுக்கும் எந்த விதமான குறைபாடு இல்லாமல் தொழில்துறையில் வளர்ச்சியை நோக்கி செல்லும். பணியில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான முறையில் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் உங்கள் பணியில் நடக்கும். பலருக்கு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் வரலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வரலாம். காரணம், பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு அதிபதியும் வலிமையாக இருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் ஆகின்றார். அவர் ஒன்பதிலே சனி சம்பந்தப்பட்ட சனி செவ்வாய் பார்வையால் இருப்பதால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் முழுமையாக விலகாது. விலகிறார் போல் தெரியும். ஆனால் தொண்ணூத்தைந்து சதவீதம் முடிந்தாலும் கடைசியில் ஐந்து சதவீதத்தில் நிற்கும். அதுதான் சனி செவ்வாயினுடைய பார்வை. இந்த பார்வை விலகிய பிறகு பதினோராம் வீட்டின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா விதமான வெற்றிகளும் வரலாம். உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். ஆனால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் விட்டு கொடுத்தும் அமைதியாக இருங்கள். இல்லை என்றால் பிரச்சனைகள் வரும் என்பது தெளிவு. ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலிருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து பார்வை செய்வதால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவு உங்கள் குழந்தைகள் கணவன் மனைக்குள் சுபவிரயங்கள் ஆகலாம். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் வரலாம். ஆக எதுவாக இருந்தாலும் சுபவிரயங்கள் தானே தவிர வீண் விரிய செலவுகள் வராது பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதம் கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும், ராம மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடி தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு செவ சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.